எல்லோருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு ஜோதிடர் சிவராஜ். இன்று நாம் பயனுள்ள விஷயமாக முன்பதிவில் களத்திர தோஷம், கல்யாணத்திற்கு தாமதம் ஏற்படுவது பற்றி வீடியோ போட்டு கொடுத்துள்ளேன். இப்போது இந்த 2 8ஆம் இடம் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று கூறுகின்றார்கள். அதை பற்றி இந்த இடத்தில் பொதுமக்களுக்கு இந்த வீடியோவை சமர்ப்பிக்கின்றேன். இது ஜோதிட பாடம் அல்ல, மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் என்பதே என்னுடைய கருத்து. அதற்கு முன்பாக ஆசிரியர் பாஸ்கரா அஸ்ட்ராலஜி குருநாதர் அவர்களுக்கு வணக்கம் செலுத்திக் கொண்டு, நம்மையெல்லாம் காத்து ரசிக்கும் ராஜமாதங்கியை வணங்கி கொண்டு எல்லாம் வல்ல இறைவன் எல்லோருக்கும் நல்வழி காட்ட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த காலச்சக்கரம் என்ற ஒரு நியதி நம் ஜாதகத்தில் உள்ளது. இதை சித்தர்கள், ஞானிகள் பல ஏடுகளில், ஏட்டுச்சுவடிகளில் நம்மளுக்கு கொடுத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். நிறைய ஏடுகள் மறைந்து விட்டன, கொள்ளையடிக்கப்பட்டன, நம்மளுக்கு கிடைக்காமலே போய்விட்டது என்பதுதான் இந்த இடத்தில் சொல்ல வேண்டியது உள்ளது. அப்படிப்பட்ட சில விஷயங்களை நாம் பல புஸ்தகங்களாக, பல ஜோதிட முறையில், பல பெயர்களில் அவர்கள் இந்த காலச்சக்கரம் என்பதை பற்றி கூறியிருக்கின்றார்கள். அது நமக்கு சரியாக புரியாத வண்ணம் இருந்தது. அது புரியும் வண்ணம் நம்மளுக்கு எடுத்துரைத்த ஐயா பாஸ்கரன் அவர்கள் இந்த காலச்சக்கரம் என்ற முறையை எப்படி கையாள்வது, அது எப்படி பயன்படுகிறது என்று சாதாரண மக்களுக்கும் போய் சேர வேண்டும், எல்லோருக்கும் இது புரிய வேண்டும் என்று அவருடைய 40 வருட ஆய்வில் அதை புஸ்தகங்களாகவும் எங்களை போன்ற மாணவர்களுக்கும் சொல்லிக் கொடுத்து மக்களை சென்றடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் பாடுபட்டு இதுவரை எங்களுக்கு வழிகாட்டியாக உள்ளார் ஐயா அவர்கள். அதனுடைய சிறு விளக்கமாக இந்த இடத்தில் பொதுமக்களுக்கு கல்யாணம் மேலும் தடைப்படுவதற்கு சில காரணங்கள் என்ன, அதற்கான காரணத்தை சரியான முறையில் கண்டுபிடித்து சொல்லுவதற்கே உங்களிடம் வழங்க உள்ளேன் இந்த வீடியோ பதிவை. கடைசி வரை பாருங்கள். தற்போது மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த 12 ராசிகளில் இது காலச்சக்கரம் என்று பெயர். இது ஒன்றாவது வீடு, இது இரண்டாவது வீடு என்று 12 வீடுகள். இதில் ஏதாவது ஒரு வீடு நம்மளுக்கு லக்னமாக அமையும். உண்மையான நிலை என்னவென்றால், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு இந்த 9 கிரகங்களும் நமக்கு இந்த ராசி கட்டத்தில் நாம் பிறக்கும்போது ஏதாவது ஒரு இடத்தில் இருக்கத்தான் செய்யும். அது சுற்றி கொண்டே இருக்கிறது. இந்த கிரகங்கள் இந்த 12 ராசிகளில் இருக்கும் நிலையை வைத்து பலன் சொல்கின்றார்கள். அது பிறக்கும்போது உள்ள ஜாதகம், ஜென்ம ஜாதகம். அதன்படி இன்றைய நிலையில் பிளடிசியஸ் முறையில் பாவ கணிதம் செய்யப்பட்டு அந்த கணித முறையின்படி எந்த நட்சத்திரத்தின் ஆற்றல்கள் ஒரு லக்னத்துக்கு தருகின்றது, ஒரு கல்யாணம் செய்து வைக்கின்றது, ஒரு தொழிலை ஏற்படுத்தி கொடுக்கிறது, ஒருவனுக்கு எந்த வகையில் வருவாய் ஏற்படும் என்று பல வகையான முறையில் வாழ்க்கைக்கு தேவையான நல்ல விஷயங்கள் எல்லாம் எடுத்து ஆராய்ந்து கொள்வதற்கு அந்த கணினி மூலம் எடுக்கப்படும் நட்சத்திரத்தின் வாயிலாக கிரகங்கள் நமக்கு அளிக்கும் நன்மை தீமைகளை பற்றி மற்றொரு வீடியோவில் உங்களுக்கு விளக்கமாக சொல்லுகின்றேன். தற்போது இந்த ராசி கட்டத்தில் இருக்கும் கிரகங்களை வைத்து 2, 8ஆம் இடம் சுத்தமாக இருக்க வேண்டும் ஒரு ஜாதகத்தில் என்று ஏன் கூறுகிறார்கள் என்பதை சித்தர்கள் கூறியதை ஐயா அவர்கள் விளக்கமாக எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றார். இப்போது இந்த மேசம் என்பது தலை, இது கழுத்து, தோள்பட்டை, மார்பு, இதயம், வயிறு, கிட்னி, மர்ம உறுப்பு, ஆசனவாய், தொடை, முழங்கால், பாதம். இது நிலையானது, இதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த நிலையான ஒரு விஷயங்கள் எல்லோருக்கும் நடக்கும். இந்த நிலையான விஷயங்கள் இந்த மேசம் என்ற ஒன்றாவது வீடு இப்பொழுது நம் லக்னமாக வைத்துக் கொள்வோம். இது லக்னம்.
என்று வைத்துக் கொள்வோம். இந்த காலச்சக்கரத்தின் அடிப்படையில் மேசம் என்பது லக்னமாகும். இதன் அடிப்படையில் இந்த இரண்டாம் வீடு கழுத்து. இந்த வீடு பெண்களுக்கு, அதாவது பெண்கள் என்பது இது லக்னம், பெண்களுக்கு இந்த ஏழாம் இடம் லக்னம். இந்த வீட்டிற்கு 1 2 3 4 5 6 7 8, இந்த வீடு எட்டாம் வீடு. அதே போன்று இது தலை, இது மேசம், இது ஆணுக்கு இது லக்னமாக அமையும். இதிலிருந்து 1 2 3 4 5 6 7 8, இது எட்டாம் இடம். ஆக இந்த இடத்தில் பெண்ணுக்குரிய லக்னமாக கருதப்படும் இந்த வீட்டிலிருந்து எண்ணினால் இது லக்னம், இது எட்டாம் இடம். ஆணுக்கு லக்னமாக வழங்கப்படும் இந்த ராசியிலிருந்து எண்ணி வந்தால் இந்த விருச்சிகம் எட்டாம் இடமாக வரும். இந்த ரெண்டு எட்டாம் இடம் சுத்தமாக இருக்க வேண்டும் என்றால் என்ன பொருள், அதற்கு என்ன காரணம், சுத்தம் என்றால் என்ன? இப்பொழுது அதை பற்றி விரிவாக பார்ப்போம். இந்த கிரகங்கள் ஒருவருக்கு இந்த ராசியிலும் இந்த ராசியிலும், இது மர்ம உறுப்பு, இது பெண்ணுக்கு இது மர்ம உறுப்பு. இந்த இரண்டு ராசிகளிலும் இருந்தால் அது என்ன செய்யும்? இந்த இரண்டு இடத்தில் இருக்கும் கிரகங்கள் அவர்களுக்கு திசை நடந்தால், ஒரு புதன் திசை, ஒரு சனி திசை, ஒரு ராகு திசை, பல 17 வருடங்கள், 16 வருடங்கள், 19 வருடங்கள் என்று நடக்கும். அந்த திசை முழுவதும் அந்த கிரகங்கள் இந்த இடத்தில் அமர்ந்து இந்த இடத்திலும் அமர்ந்து திசை நடத்தினால், அந்த திசை நடக்கும்போது அவர்களுக்கு செக்ஷுவல் தாட் அதிகமாக இருக்கும். அவ்வளவுதான், வேறொன்றும் இல்லை. அந்த குணங்களை தரும் இந்த வீடும் இந்த வீடும் அந்த குணங்களை தரும். அது இந்த இடத்தில் இருந்து திசை நடத்தும் கிரகம் எதுவோ, இந்த இடத்தில் இருந்து திசை நடத்தும் கிரகம் எதுவோ, அந்த கிரகங்கள் திசை நடக்கும்போதுதான் அவர்களுக்கு அந்த சிந்தனை மேலோங்கி இருக்கும் என்பதே இந்த இடத்தில் கருத்து. இதை இந்த காலச்சக்கரத்துக்கு இரண்டாம் இடம் ரிஷபமும் எட்டாம் இடம் விருச்சிகமும். இந்த பெண்ணுக்கு எட்டாம் இடம் ரிஷபம், ஆணுக்கு எட்டாம் இடம் விருச்சிகம். இந்த 2 8 என்ற இரண்டு வீடுகளில் அமரும் கிரகங்களின் தன்மையை பொறுத்து, அந்த கிரகங்களின் குணாகரங்களை பொறுத்து, குணங்களை பொறுத்து அவர்களுக்கு அந்த தாம்பத்திய உறவு செக்ஸுவல் இன்ட்ரெஸ்டிங் அதிகமாகவோ குறைவாகவோ இருக்கும். இதை விளக்கி கூறினார்கள் நம் சித்தர்கள் காலச்சக்கரம் என்ற இந்த விஷயங்களை. இதை நமக்கு புரியும்படி கூறினார் குருநாதர். ஆதலால் யாருமே இந்த 2, 8 என்ற இடத்தில் கிரகங்கள் இருந்தால் உடனே அவர்களுக்கு இப்படி இருக்கும் என்றும் எண்ணிவிடக்கூடாது. ஏனென்றால் இந்த ராசி கட்டத்தில் இருக்கும் கிரகங்கள் பாப கணித புஸ்தகத்தின்படி இந்த ராசி கட்டத்தில் இருக்கிற கிரகங்கள் 8ஆம் இடத்தில் இருக்கிற 7ஆம் இடத்திலோ அல்லது 7ஆம் இடத்தில் இருக்கிற கிரகம் 8ஆம் இடத்திலோ இப்படி மாறி அமரக்கூடும். அப்படி அமரும்போது அது பாப கணிதம் செய்யப்பட்ட கணினி மூலம் கண்டுபிடிக்க முடியும். அது கையால் எழுதி கண்டுபிடித்தால் 2 நாட்கள் ஆகும். அதை நமக்கு ஈஸியாக புரியும்படி உடனே எடுத்து கொடுக்கும் கணினி லேப்டாப். ஆதலால் தயவுசெய்து இந்த 2, 8ஆம் இடம் சுத்தமில்லை என்று ஒரு ஜாதகர் அந்த பெண்ணுக்கோ ஆணுக்கோ இந்த ஜாதகம் பொருத்தமில்லை என்று கூறினால் தயவு செய்து அதை ஏற்றுக்கொள்ள வேண்டாம் யாரும். ஏனென்றால் 2, 8ஆம் இடம் என்பது உங்களுக்கு பெண்ணுக்கு தாலி கழுத்தில் கட்டும் சடங்கை ஏற்படுத்தி கொடுத்ததுதான் இந்த கழுத்து என்ற இடம். இந்த வீட்டுக்கு இது 8ஆம் வீடு. ஆணும் பெண்ணும் கல்யாணம் செய்து கொள்வதே சந்ததி விருத்திக்கு தானே, சந்தோஷத்திற்கு தானே. அவர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதை விடுத்து இதை தவறு என்று கூறுகின்றார்கள். தயவு செய்து இந்த தவறை தவறு என்று ஆணுக்கோ பெண்ணுக்கோ கல்யாணம் தாமதத்தை ஏற்படுத்தாமல் அவர்களுக்கு நல்ல முறையில் ஆசீர்வாதம் செய்து கல்யாணம் செய்து வையுங்கள் என்பதை இந்த 2, 8ஆம் இடம் சுத்தம் என்பதை உங்களுக்கு விளக்கி கூறவே நான் கடமைப்பட்டுள்ளேன். மற்றொரு விஷயம், இந்த காலச்சக்கரத்தின் அடிப்படையில் இந்த 2, 8ஆம் வீட்டில் மட்டும் கிரகங்கள் இருந்தால்தான் இந்த காரணத்தை கூற முடியும். மற்றபடி வேறு லக்னமாக இருந்தால் அந்த 2, 8ஆம் மிதுன லக்னத்திற்கு இது 12ஆம் இடம், மிதுன லக்னத்திற்கு இது 6ஆம் இடம், 1 2 3 4 5 6ஆம் இடம். இப்படி ஒவ்வொரு லக்னத்துக்கும் இந்த 2, 8ஆம் இடம் வேறு இடமாக மாறும். எல்லா லக்னத்துக்கும் 2, 8, அதாவது சிம்ம லக்னத்துக்கு 2, சிம்ம லக்னத்துக்கு 8 என்று எடுக்கக்கூடாது. காலச்சக்கர நியதியின்படி இந்த 2 இடத்தில், அப்படி என்றால் சிம்ம லக்னத்துக்கு 4ஆம் இடத்திலும் சிம்ம லக்னத்திற்கு சிம்ம லக்னத்துக்கு 4ஆம் இடத்திலும் சிம்ம லக்னத்துக்கு 2ஆம் இடத்திலும் கிரகங்கள் இருக்கின்றதா என்று இவர்கள் இந்த 2, 8ஆம் இடம் சுத்தமாக இல்லை என்று எல்லா லக்னத்திற்கும் சொல்லிவிடுகின்றார்கள். தயவு செய்து இதை நன்றாக யோசித்து எங்களை போன்ற அணுகி இதை சரியாக கையாள வேண்டும் என்பதே என்னுடைய தாழ்மையான கருத்து. நன்றி. மீண்டும் சந்திப்போம்.